நம்ம வந்து ஐநூறு ரூபா வாக்குக்கு பணம் வாங்கிக்கிட்டு நம்ம ஓட்டு போட்டோம். ஆனா இந்த பையங்களை பாரு, ஆயிரம் ஐநூறு செலவழிச்சு கட்சி கூட்டம் நடத்துறாங்க. கூட்டத்துக்கு சென்னைக்கு போனா போறாங்க, திருச்சிக்கு போறாங்க, ஒரு ஒரு போராட்டத்துக்கு போறாங்க. அப்ப இவங்க பண்ற அரசியல் என்னடா? அப்ப மக்களுக்கு வந்து சேவை செய்யணுங்கிற எண்ணம் தான் இவங்க கிட்ட இருக்கு முழுக்க முழுக்க. இதுல இத்தனை பேர் இருக்காங்க, எல்லாருமே எம்எல்ஏ ஆகணும், வாசநல்லூர்ல எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னு வந்து உட்கார்ந்தாங்களா? இல்ல தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்கு எம்பி ஆகணும் அப்படின்னு வந்து உட்கார்ந்தாங்களா? யாருமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியில இருக்கோம், நமக்கு என்ன கிடைக்கும்? எம்பியாவும் ஆக முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது, அதிகாரமும் கையில இல்ல. அப்ப நம்ம வந்து கொள்ளடிச்சுக்கலாமோ, இதுல கமிஷன் அடிச்சுக்கலாமா, அதுல கமிஷன், எதுலையுமே கமிஷன் அடிக்க முடியாது. ஒரே நோக்கம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரே நோக்கம் மக்களின் நலன் தான். அப்ப மக்களினுடைய நலன் என்ன அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மண்ணில் அரசியல் அப்படிங்கிறது எதுவா வந்து கற்பிக்கப்பட்டிருக்கு மக்களுக்கு அப்படிங்கிறத சிந்திக்கணும். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க எல்லாரும் பார்த்த அரசியல் அப்படிங்கிறது வேற. தேர்தலுக்கு வாக்குக்கு பணம் கொடுப்பாங்க, கள்ள ஓட்டு கொடுப்பாங்க, கள்ள ஓட்டு போடுவாங்க, பாட்டில கொடுத்து சாராயத்தை வாயில ஊத்தி விட்டு அவங்க வந்து வாக்கு செலுத்த வைப்பாங்க. இப்படியெல்லாம் கற்பிக்கப்பட்டுக்கிட்டு இருந்த அரசியல். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் என்ன ஆகுதுன்னா, ஒரு இனம் கிட்டத்தட்ட ராமேஸ்வரத்துல இருந்து அருகில ஒரு பதினெட்டு கிலோமீட்டர்ல அங்க இருக்கக்கூடிய தமிழை தாய்மொழியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப கொத்து கொத்தா சாகுறாங்கன்னா சும்மா இல்ல. இந்த ஊர்ல இருக்க மக்கள் இருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இலங்கை ஆஹ் ராணுவம், சிங்கள ராணுவம் என்ன பண்றாங்கன்னா கொத்து கொத்தா அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அழிக்கிறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சி செய்யறாரு. திமுக வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்கு. இப்ப அதிகாரத்துல இருக்கக்கூடிய திமுக என்ன பண்ணணும்? ஒரே தாய்மொழி பேசக்கூடிய மக்கள் பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இலங்கையில சாகுறாங்க. அப்ப அங்க போகக்கூடிய மருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திட்டாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் செத்து வீழ்றாங்க. இங்க போராட்டம் பண்ணான சீமான் உள்ளிட்ட தமிழ்நாட்டுல இருக்கவங்களை எல்லாத்தையுமே சிறையில தள்ளுறாங்க. அப்ப இது வந்து உண்மையிலே இது வந்து ஜனநாயக நாடா, நம்ம வந்து பேசலாமா வேண்டாமா, இல்ல நம்ம கருத்துக்களை வந்து சொல்ல முடியுமா அப்படின்னா, அங்க அதிகாரத்துல ஒன்றிய அரசா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் இங்க இருக்கக்கூடிய திமுக கட்சியும் அதை வந்து கண்டுகொள்ளவே இல்லை. கொல்லுங்க சாகுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இந்திய ராணுவம் வந்து துணை புரியுறாங்க. இந்தியா வந்து துணை புரியுது, காங்கிரஸ் ஆதரவா இருக்கு. கருணாநிதி போய் சோனியா கால் சோனியா காந்தி காலில் விழுந்து கதறுதாரு, எனக்கு வந்து என் மகளுக்கு சீட்டை கொடு, என் மகனுக்கு சீட்டை கொடு, எங்க கட்சியில இருக்கவங்களுக்கு சீட்டுக்கு பிச்சை எடுத்து தலைறாரு. அப்ப தேசிய கட்சிகளோட போய் கூட்டணி வச்சா இதுதான் நிலைமை. அங்க போய் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் வந்து தேசிய கட்சிகளுடைய காலில் போய் விழணும். இப்ப காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு. ஐயா காமராஜர் அவருடைய ஆட்சி காலத்துல அது எப்படி இருந்துச்சு? இந்திரா காந்தி உட்கார்ந்துருப்பாங்க, ஐயா காமராஜரை காலுக்கு மேல காலு போட்டு உட்கார்ந்துருப்பாரு. இந்திய இந்தியாவோட தேச காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர் வந்து பிரதமராகிறது கூட வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா அவர் வந்து பிரதமரா வந்து ஆகல. காரணம் என்னன்னா பிரதமர்களை உருவாக்கியவர் அவர். அந்த அளவுக்கு வந்து தேசியத்துல வந்து அவர் தான் தலைமை தாங்கினார். பின்னாடி வந்தவங்க எல்லாம் அப்படியே இருக்காங்க.
இன்னைக்கு தலைவரா இருப்பான், காங்கிரஸ் கமிட்டி தலைவரா, நாளைக்கு மாறிடுவான். அதுக்கடுத்து பாஜக ஒருத்தன் தலைவரா இருப்பான், அடுத்த மாறிடுவான். அடுத்த ஒருத்தன் இந்த வருஷம் தான் கட்சியில வந்து சேர்ந்திருப்பான், அவன் தலைவரா மாறிடுவான். ஒருத்தன் வந்து ஐபிஎஸ் படிப்பான், ஐபிஎஸ் படிச்சுட்டு அங்க பி எல் சந்தோஷம்னு ஒருத்தன் கிட்ட ஆர்எஸ்எஸ் கிட்ட போய் நோண்டிக்கிட்டு இருப்பான். அங்க போய் அவங்க ஆர்எஸ்எஸ்க்கு தேவையான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான். அவன் கர்நாடகாவில போய் ஆர்எஸ்எஸ்க்கு வேலை வைப்பான். இப்படி ஆர்எஸ்எஸ்க்கு கூலி வேலை பார்த்த கொத்தடிமை. அந்த கொத்தடிமையை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வந்து நீ ஐபிஎஸ் ரிசைன் பண்ணு, ஐபிஎஸ் பதவியை ரிசைன் பண்ணிட்டு தமிழ்நாட்டுல வந்து நல்லா புடுங்கு அப்படின்னு சொல்லி இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக்கி விட்டாங்க. அப்ப பாஜகவினுடைய மாநில தலைவரா அண்ணாமலை வந்துட்டாரு. அவரால் தமிழ்நாட்டுல என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன நினைச்சாலுமே தமிழ்நாட்டுல செய்ய முடியாது. இப்ப இங்க இருக்கக்கூடிய தென்காசி, ஆஹ் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுடைய மலைகளை நொறுக்கி கடத்தப்பட்டாலும் அங்க அண்ணாமலை போனாருன்னா இங்க இருக்கக்கூடிய லாரிகள் வந்து கேரளாவுக்கு போக கூடாதுன்னு அவரால் சொல்ல முடியாது. இப்ப இங்க இருந்து போகக்கூடிய கனரக வாகனங்கள்ல இங்க இருக்கக்கூடிய மலைகளை நொறுக்கி கேரளா கடத்துறாங்க. அதுல வந்து பன்னிரெண்டு வீல் இருக்கக்கூடிய வாகனங்களை கொண்டு போ கொண்டு போக கூடாது, பத்து வீல் உள்ள வாகனங்களை தான் கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்கு. அப்ப இங்க சிவகிரி செக் போஸ்ட் இல்லையா, இங்க இருந்து எல்லா செக் போஸ்டும் தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா பத்து வீலு பத்து வீலை தாண்டி தான் இருக்கும். ஆனா அது எப்படி செக் போஸ்டை தாண்டி போகுது? அதுக்கு ஒரு பயன்பட வேண்டிய வண்டிக்கு ஒரு லட்சம் ரூபா போட வேண்டிய, நூறு வண்டி போச்சுன்னா என்னாச்சு? ஒரு கோடி ரூபா ஆச்சு. அரசுக்கு வருமானம் தானே, ஏன் செய்ய மாட்டேங்காங்க? இதை வந்து திமுகவோ அதிமுகவோ எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பேச மாட்டாங்க. நாம் தமிழர் மட்டும்தான் அந்த மண்ணில் பேசுவோம். இப்படி வந்து தேசிய கட்சிகள்லாம் இப்படி இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல மக்களுக்கான ஒரு அரசியல் வந்து பண்ணணும். இப்ப வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அந்த அரசியல் வந்து பேசுது. எப்படின்னா திரா காங்கிரஸோ திமுகவோ அதிமுகவோ எதுவுமே வந்து இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கடத்தணும், கடத்திட்டு போறாங்கன்னா அதை தடுத்து நிறுத்த மாட்டாங்க. இப்ப தமிழ்நாட்டுல அணு உலைகளை வந்து வைக்கணுமா வேண்டாமான்னா அவன் அணு உலையை வந்து கொண்டு வரணும் தான் சொல்லுவான். இப்ப தூத்துக்குடிக்கு வந்து பிரதமர் modi வந்து வந்தாரு. தூத்துக்குடியில வந்து என்ன சொன்னாரு? இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து பொருளாதாரத்துக்கு இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லல, துறைமுகத்தை கட்டுவேன் அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு அவரோட வளர்ச்சி அப்படிங்கிறத கார்பரேட்டுக்கு வேலை செய்யறது தான். இங்க இருக்கக்கூடிய மக்களை பத்தி சிந்திக்க மாட்டாங்க. யாருமே மலைகளை கடத்தணும்னு சொல்ல மாட்டாங்க. விமான நிலையம் கட்டுவாங்க, ஆஹ் போர்ட்டு கட்டுவாங்க, இதான் பண்ணுவாங்க. இப்ப கல்பாக்கத்துல போய் அணுமின் நிலையத்தை வந்து திறந்து வச்சிருக்காரு. அதோட அணுக்கழிவை எங்க புதைப்பாங்கன்னு தெரியாது. நாற்பத்தெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு அந்த அணுக்கழிவுகளுடைய இது வந்து தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். வெளியில வந்ததுன்னா எல்லா மக்களையுமே பாதிக்கப்படும், தண்ணி காற்று எல்லாமே பாதிக்கப்படும். அப்ப இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கும் தேவையான அரசியலை யாருமே பேசல. ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் இந்த மண்ணுல வந்து கல்வியை வந்து இலவசமா கொடுக்கணும், அது மாதிரி மருத்துவத்தை இலவசமானதா தரமானதா கொடுக்கணும், குடிநீரை வந்து தரமானதா இலவசமா கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் மட்டும்தான் அந்த மண்ணுக்காக தேவையா இருக்கு. அப்ப மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன ரைடு விட்டாங்க, இப்ப தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரை வந்து அண்ணன் இசைமதி வண்ணன் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்ப என்ஐஏ ரைடு போகுது, ஒண்ணுமே அங்க கிடைக்கல. அதே மாதிரி என்ஐஏ ரைடுக்கு அப்புறமா சின்னத்தை வந்து முடக்கக்கூடிய வேலையை பார்த்தாங்க, சின்னமே இல்லை. நாங்க என்ன தொந்தரவு கொடுக்கணுமோ ஒன்றியத்தை ஆளுகின்ற அரசு வந்து கொடுக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, naam tamilar katchi கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்கு வாங்கியிருக்கு. எட்டு சதவீதம் வாங்கிட்டாங்கன்னா மொத்தமா naam tamilar katchi அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடும். அப்படி மாறிடுச்சுன்னா naam tamilar கட்சிக்கு வந்து விவசாய சின்னம் அப்படிங்கிறது உறுதியாயிடும். அதனாலதான் அவங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து சின்னத்தை இது பண்றது இந்த மாதிரியான வேலைகள்லாம் பாக்குறாங்க. ஆனாலும் naam tamilar கட்சியில வந்து யாருமே தளரல. ஒரு ஒருத்தரும் இறங்கி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க தேர்தலுக்காக. அப்ப மக்கள் வந்து எந்த அரசியல் நமக்கான அரசியல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு மக்களுக்கான வாக்குகளை வந்து செலுத்தணும். சாராய அரசியல், சரியா? இப்ப வந்து ஒரு ஊர்ல வந்து சாராயத்தை வந்து எல்லா இடங்கள்ல விற்காங்கன்னா என்ன ஆகும்? சாராயத்தை ஊர் முழுவதும் விற்காங்க. எப்படின்னா திராவிட மாடல் ஆட்சியில சாராயம் வந்து தெருவுக்கு தெரு விற்கிறாங்க. இப்ப நீங்க ஒண்ணுமில்ல, பஸ் ஸ்டாண்ட்ல நான் இப்ப சொல்றேன், அடிச்சு சொல்றேன், இங்கே நாலு இடங்கள்ல விற்பாங்க. இது போல ஒரு ஒரு தெருக்களுக்கு போனா விற்பாங்க. இது இங்க ராயகிரியில மட்டும்தான் விற்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அங்க விஸ்வநாதர் விற்பாங்க. சுத்தி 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 சாராயம் தான் விற்கிறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ என்ன பண்றாங்க, காவல்துறை என்ன பண்றாங்க, இப்படி வந்து எல்லாருமே அவங்களுடைய வேலையை பண்றாங்களா அப்படின்னு மிகப்பெரிய சந்தேகம் தான் வரும். அப்ப இங்க மது அப்படிங்கிறதே விற்பனை பொருளா மாறி போச்சு. அவங்க அதை வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா கல் வித்தா தப்பு. ஆனா naam tamilar ஆட்சியில கல் அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்பட்டு கல் தான் வந்து விநியோகிக்கப்படும். இந்த மதுபானங்களை வந்து முற்றிலுமா வந்து ஒழிச்சிருவாங்க. ஏன்னா கல் எங்கேயாவது போய் இறங்கினா கல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பனைமரத்திலிருந்து நேரடியாக கிடைக்கக்கூடிய தூய்மையான தாய்ப்பாலுக்கு இணையானது. அதை தான் மக்களுக்கு வந்து போய் சேரணும். ஆஹ் கல்லு குடிச்சவன் எவனும் தெருவுல விழுந்து கிடக்க மாட்டான். அது மாதிரி வந்து எவனும் குடிச்சு சாக மாட்டான். ஆனா அங்க ஊர்ல வந்து பார்த்தோம்னா பாதி பேரு மதுபானத்தை குடிச்சுதான் செத்தவனா இருப்பான். இப்படிதான் இருக்காங்க. சரி, இவங்க வந்து இத்தனை பேரை கொன்னாங்கல்ல, இவங்களை திருத்துறதுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னா மறுவாழ்வு மையமோ எதுவுமே பண்ணல. அப்ப அரசு வந்து என்ன செய்யுதுன்னா குடிக்கிறது மூலம் வருமானத்தை ஈட்டணும், வாக்கு வாங்குறதுக்கு மக்களை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதா இருக்காங்க. அப்ப மக்களுக்குள்ள சரியான அரசியலை புகுத்தி அவர்களுக்கு வந்து அரசியலை விளங்க வச்சு மக்கள் வந்து சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஒருத்தரும் இப்படி வந்து இவ்வளவு ரூபா பணத்தை செலவு பண்ணி ஆஹ் சொந்த பணத்தை செலவு பண்ணி இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப மக்கள் வந்து இந்த அரசியலை வந்து நல்லா உள்வாங்கணும். உள்வாங்கினா யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத வந்து சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். ஒவ்வொருவரும் தன்னை தனக்கு வந்து ஒரு மகன் இருக்கிறான், தனக்கு வந்து ஒரு தகப்பன் இருக்கிறான், தனக்கு வந்து ஒரு கணவன் இருக்கிறான், தனக்கு வந்து ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சு அடுத்த தலைமுறையை சிந்திச்சு எந்த ஜாதியில பிறந்திருந்தாலும் naam tamilar கட்சியினுடைய சின்னத்துல வந்து வாக்கு செலுத்தணும். அப்படி செலுத்தினா மட்டும்தான் அடுத்த தலைமுறை வந்து நல்லா வாழும். அதை விட்டுட்டு நீங்க போய் திமுகவுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா திமுகவை சேர்ந்த ஐயா கருணாநிதி வந்து காமராஜர் என்ன சொன்னாரு தெரியுமா? எரும தோலைன்னு சொல்றாரு. முன்னாடி எல்லாம் ரஷ்யாவுக்கு வந்து எரும மாட்டோட தோலை தான் அனுப்புவாங்க, இப்ப எரும மாட்டையும் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொன்னவர் தான் கருணாநிதி. அந்த திமுகவுக்கு தான் வெக்கப்பட்டு போய் எல்லாரும் போய் வாக்கு செலுத்துறாங்க. ஒரு நேர்மையான ஆட்சியாளரை பார்த்து அப்படி பேசியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன, விருதுநகர்ல கருவாடு வித்த கருவாட்டுக்காரியோட மகன் காமராஜன் சொன்னவர் ஐயா கருணாநிதி. அந்த திமுகவிற்கு தான் நம்ம வாக்கு செலுத்திருக்கோங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஊழலாட்சி, அதுக்கு பாட்டில குடிச்சிட்டு பணத்தை வாங்கிட்டு போய் வாக்கு செலுத்துறீங்க, அது எவ்வளவு பெரிய தவறு. அந்த நேர்மையான மனிதனை நீங்க கெடுக்கிற மாதிரி. அடுத்தது யாரு அப்படின்னா பாஜக.
ஆர் எஸ் எஸ் காரங்க. ஐயா வந்து டெல்லியில தங்கி இருக்கும் போது ஐயாவை வந்து தங்கியிருந்த வீட்டை தீய வச்சு கொளுத்துனவங்க. காந்தியை சுட்டவனுங்க தான் ஆர் எஸ் எஸ் பாஜக. ஐயா modi பலர் வந்து கொண்டிருக்காரு. இப்படி கொலை செஞ்ச கொலகாரனுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துறீங்க. அப்ப மக்கள் வந்து சிந்திச்சுங்க, திமுகவுக்கு வாக்கு செலுத்தினா திருடத்தான் செய்வான், அதிமுக திருடத்தான் செய்வான், பாஜக திருடத்தான் செய்வான். அப்ப அடுத்த தலைமுறையை சிந்திங்க, இந்த மண்ணை காப்பாற்றணும். இங்க இருக்கக்கூடிய செண்பகவல்லி அணையை கட்ட துப்பு இல்ல, அந்த அணையை கட்டுறதுக்கு துப்பு இல்ல எவனுக்குமே. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதினே கேரளா அரசு வந்து சொல்லுது. அப்ப அதை இங்க இருக்கக்கூடிய மலைகளையே நொறுக்கி அப்படியே கேரளாவுக்கு வந்து கடத்திட்டு போறானுங்க. ஆனா அந்த அணையை கட்ட முடியல. அப்ப மக்கள் சிந்திங்க, இவங்க வந்து அணையை கட்ட மாட்டாங்க. அப்ப மக்களினுடைய அடிப்படை தேவை, இயற்கை வளம் போனாலும் பார்க்க மாட்டாங்க, விவசாயம், கல்வி, மருத்துவம் எதையும் பார்க்க மாட்டாங்க. மக்கள் இதெல்லாம் உள் இந்த அரசியெல்லாம் உள்வாங்கி நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்துல வந்து வாக்கு செலுத்துங்க. நமது நாம் தமிழர் கட்சியினுடைய தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் வந்து யார் அப்படின்னா ராயகிரியில பூர்வீகமானவர், இந்த மண்ணுல பிறந்தவர். அப்ப இந்த மண்ணின் மக்களினுடைய வேதனைகள் வந்து புரியும். இங்க இருக்கக்கூடிய விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறான், இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனை என்ன நிலைமையில இருக்கு, இந்த மக்களுக்கு அடிப்படை என்ன தேவை அப்படிங்கிறது புரியும். அப்ப இந்த மண்ணில் பிறந்த இந்த மண்ணின் மகனுக்கு வந்து உங்களை வாக்கு செலுத்துங்க. அதை விட்டுட்டு திருட்டு பயிருக்கும் கொள்ளக்கார பயிருக்கும் உங்களுடைய வாக்குகளை செலுத்தாதீங்க. இந்த மண்ணின் மகனுக்கு செலுத்துங்க. ஒரு ஒருத்தரும் வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. உங்க வீட்டுல எத்தனை பேரு செயினை வித்து போய் குடிக்கிறதுக்கு குடிச்சாங்க, எத்தனை பேரு தாலி எடுத்தாங்க அப்படிங்கிறத சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்துல வாக்கு செலுத்துங்க.